கரூர் கூட்ட நெரிசலில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு விஜய் ஆறுதல் கூறி வந்த நிலையில் தற்பொழுது இந்த சந்திப்பு என்பது நிறைவு பெற்றிருக்கிறது. முக்கிய செய்தியாக பார்த்து கொண்டிருக்கிறோம். விவரங்களோடு செய்தியாளர் நவீன் இணைந்திருக்கிறார். நவீன், வணக்கம். இப்ப தொடர்ந்து இந்த சந்திப்பு நிறைவடைந்திருக்கக்கூடிய நிலையில அடுத்த கட்டம் என்னவாக இருக்க போகிறது? மேலும் இந்த சந்திப்புல ஏதேனும் பேசியதாக தகவல்கள் வெளியாக இருக்கா? குடும்பத்திற்கு விஜய் என்ன மாதிரியான ஆறுதலை கூறியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி தகவல்கள் என்ன நவீன்?
வணக்கம். தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் கடந்த மாதம் கரூர் பரப்புரையின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசல்ல 41 பேர் உயிரிழந்தார்கள். அவருடைய குடும்பத்தினரை சந்தித்து இங்கு இன்று மாமல்லபுரத்தில் இருக்கக்கூடிய தனியார் நட்சத்திர விடுதியில தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் ஆறுதல் தெரிவித்து வருகிறார். இதற்காக நேற்றைய தினம் கரூரிலிருந்து இந்த சம்பவத்தில் உயிரிழந்த 37 குடும்பத்தினர் தனியார் பேருந்து மூலமாக இங்கு அழைத்து வரப்பட்டு இந்த நட்சத்திர விடுதியில வந்து அவர்கள் வந்து தங்க வைக்கப்பட்டார்கள். தொடர்ந்து காலை 8 மணி அளவில் தனது வீட்டிலிருந்து புறப்பட்ட விஜய் இந்த நிகழ்ச்சி நடைபெற இருக்கக்கூடிய இந்த இடத்திற்கு வந்தடைந்தார். தொடர்ந்து காலை 10 மணி அளவில் அந்த உயிரிழந்தவரின் குடும்பத்தினருக்கு ஆறுதல் தெரிவிக்கும் அந்த நிகழ்வானது தொடங்கியது. தொடர்ந்து 3 மணி நேரத்திற்கும் மேலாக இந்த ஆறுதல் தெரிவிக்கும் நிகழ்வு என்பது நடைபெற்று வந்தது. இதன் பிறகாக நிகழ்ச்சி தற்போது நிறைவு பெற்றிருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒவ்வொரு பேருந்துகள் மூலமாக தங்களுடைய சொந்த ஊர்களுக்கு அந்த மக்கள் வந்து அழைத்து செல்கிறார்கள். அவர்களுக்கு வந்து உள்ளே உணவு மற்றும் இருப்பிட வசதி உள்ளிட்டவை வந்து ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. அதே போல தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயிடம் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் வந்து பல்வேறு கோரிக்கைகளை வந்து முன்வைத்திருக்கிறார்கள். அந்த கோரிக்கைகளை வந்து அவர் உடனடியாக நிறைவேற்றி தரவும் நிறைவேற்றி தருவேன் என உறுதியளித்ததாகவும் தகவல் வந்து வெளியாகி இருக்கிறது. தற்போதைய சூழ்நிலையில ஒரு பேருந்து மட்டும் இங்கிருந்து ஓட்டலிலிருந்து வெளியே புறப்பட்டு கரூர் நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. அதே போல மற்ற உறவினர்கள் வந்து பேருந்துகள்ல ஏறும் பணிகள் வந்து இருக்கிறார்கள். தொடர்ந்து ஒவ்வொருவராக இங்கிருந்து புறப்பட்டு கரூருக்கு சென்றடைய உள்ளார்கள்.
தகவல்களுக்கு நன்றி நவீன்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.